பாலிவுட்டுக்கு பறக்கிற சிவகார்த்திகேயன், பெரிய இயக்குனர் கிட்ட இருந்து வந்த போன் கால், எஸ்கே எடுத்த உடனடியான முடிவு. சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில மட்டும் இல்லாம தென்னிந்திய சினிமாவிலையும் முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. தமிழ்நாடு அப்புறம் கேரளாவுல இவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகம் இருக்கு. இந்த நிலையில சிவகார்த்திகேயனை ஒரு பாலிவுட் இயக்குனர் அணுகி இருக்கிறதாவும் இப்போ கதை கேட்பு பணிகள் நடந்துட்டு வரதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. சிவகார்த்திகேயன் இப்போ பராசக்தி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படத்தை சுதா கொங்கரா இயக்கியிருக்காங்க. படத்துல ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா அப்புறம் பல பேர் நடிச்சிருக்காங்க. படம் அடுத்த வருஷம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. அதுக்கான பணிகள் நடந்துட்டு வருது. டான் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய இந்த படத்துக்கு ஜி we Prakash Kumar இசையமைக்கிறாரு. ஜி we Prakash Kumar இசையில வெளியாக இருக்கக்கூடிய நூறாவது படம் இது. பராசக்தி படத்துக்கு மேல ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பும் ஈர்ப்பும் ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்கிறப்போ இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண முடிவெடுத்தது சிவகார்த்திகேயனுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பொதுவாவே தன்னோட படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுறது அப்படின்னு சொன்னாலே அந்த நடிகர் சந்தோஷப்படுவாரு. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு இந்த படத்துல அப்படியான மனநிலை இருக்காது அப்படிங்கிற பேச்சு பரவலா இருக்கு. காரணம், பொங்கலுக்கு விஜயோட ஜனநாயகன் படமும் வெளியாக இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த நிலையில இப்போ சிவகார்த்திகேயன் பத்தி பரவிட்டு வரக்கூடிய தகவல்கள் ரசிகர்களை உற்சாகமடைய வச்சிருக்கு. அதாவது சிவகார்த்திகேயனுக்கு பாலிவுட் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி பாலிவுட்லயும் கால் பதிக்க சிவகார்த்திகேயன் முடிவெடுத்துட்டதா சொல்லப்படுது. அதாவது நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு பிரபல பாலிவுட் இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலி கிட்ட இருந்து அழைப்பு வந்திருக்கு. இதுக்கப்புறமா அவரு மும்பையில இருக்கக்கூடிய சஞ்சய் லீலா பன்சாலி அலுவலகத்துக்கு போயிருக்காரு. இது தொடர்பான தகவல்கள் இப்போ பாலிவுட்டையே பரபரப்பாக்கி இருக்கு. சஞ்சய் லீலா பன்சாலி பாலிவுட்ல இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான இயக்குனர். இவர் படங்கள் எப்பவுமே பாலிவுட்ல பரபரப்பையும் விவாதத்தையும் உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்கு. கடைசியா இவரோட இயக்கத்துல வெளியான கங்குபாய் படம் இந்திய அளவுல ரொம்ப பெரிய வெற்றியையும் கவனத்தையும் பெற்றிருக்கு. அதே மாதிரி பத்மாவத் படம் வட இந்தியாவுல ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இப்படி இருக்கிறப்போ இவரோட இயக்கத்துல பாலிவுட்ல கால் பதிக்க வாய்ப்பு வந்தா அதை அப்படியே பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனாலதான் சிவகார்த்திகேயன் மும்பையில இருக்கக்கூடிய சஞ்சய் லீலா பன்சாலி அலுவலகத்துக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம போன வருஷம் தீபாவளிக்கு சிவகார்த்திகேயனோட அமரன் படம் வெளியாகி இந்திய அளவுல ரொம்ப பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இந்த படம் கொடுத்த வெற்றியும் ரீச்சும் தான் சிவகார்த்திகேயனுக்கு சஞ்சய் லீலா பன்சாலியுடனான சந்திப்புக்கு காரணமா இருக்கும் அப்படின்னும் பேசப்படுது. இவங்களோட சந்திப்பு தொடர்பான பேச்சுக்கள் இப்போ தமிழ் சினிமாவுல பரபரப்பான பேச்சுக்களை உருவாக்கி இருக்கு.